அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குடும்பத்தை பிரிந்திருக்கலாமா என்ற டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. பசி, தூக்கம், பாலுணர்வு போன்ற விஷயங்களை மனிதனின் இயல்பு தன்மைகளாக இறைவன் ஆக்கியுள்ளான். மனிதனின் பாலுணர்வுக்கு வடிகாலாக திருமணம் என்ற முறையை மார்க்கம் கற்றுத் தந்துள்ளது. அறிவிப்பாளர் அப்துல் ரஹ்மான் பின் யாசித். நானும் அல்கமா மற்றும் அஸ்வத் ஆகியோர் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லா அவர்களிடம் சென்றோம். அப்போது அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விஷயத்தை கூறினார்கள். அதாவது, நாங்கள் வசதி வாய்ப்பு இல்லாத இளைஞராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம், இளைஞர்களே, திருமணம் செய்ய சக்தி பெற்றோர் திருமணம் செய்யட்டும். ஏனெனில் அது தகாத பார்வைகளை கட்டுப்படுத்தும், கற்பை காக்கும். அதற்கு இயலாதோர் நோன்பு நோற்று கொள்ளட்டும். ஏனெனில் நோன்பு ஆசைகளை கட்டுப்படுத்தக்கூடியதாகும் என்று சொன்னார்கள். ஒருவர் சாப்பிடாமல் தன்னை நோவினைப்படுத்துவதையும் உறங்காமல் உடலை கெடுத்து கொள்வதையும் இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. இது போன்று ஒருவர் தன் பால் உணர்வை முறையான அடிப்படையில் தீர்த்து கொள்ளாவிட்டால் அது அவருக்கு நோவினையாகும். இந்த நோய் ஒரு கட்டத்தில் அவனை விபச்சாரத்தில் தள்ளிவிடும். ஒருவர் மற்றவரின் பாலுணர்வு தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே ஆணும் பெண்ணும் திருமணத்தின் மூலம் இணைகிறார்கள். திருமணத்திற்கு பிறகு இவ்விருவரும் நீண்ட காலம் பிரிந்திருந்தால் இந்த ஒப்பந்தத்தை மீறும் நிலை ஏற்படுகிறது. மனைவியின் இல்லற தேவையை கணவனால் நிறைவேற்ற முடியாமல் போகிறது. இது மாதிரியான ஆண்களுக்கு இதைப்போல் உபதேசம் செய்துள்ளார்கள். அதாவது, அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், அப்துல்லா, நீ பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவெல்லாம் நின்று வணங்குவதாக எனக்கு கூறப்படுகிறதே என்று கேட்டார்கள். நான், ஆம் அல்லாஹ்வின் தூதரே என்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இனி அவ்வாறு செய்யாதீர். சில நாட்கள் நோன்பு வெய்யி, சில நாட்கள் விட்டு விட்டு சிறிது நேரம் தொழுகுங்க, சிறிது நேரம் உறங்கு. ஏனெனில் உன் உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உமக்கிருக்கிறது. உன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உனக்கு இருக்கின்றது. உன் விருந்தினருக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உனக்கு இருக்கின்றன.
ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நீ நோன்பு நோற்பது உமக்கு போதுமானதாகும். ஏனெனில் நீ செய்யும் ஒவ்வொரு நற்செயலுக்கும் பகரமாக உனக்கு அது போன்ற பத்து மடங்கு நன்மைகள் உண்டு. இந்த கணக்குப்படி இது காலமெல்லாம் நீ நோன்பு நோற்றபடி அமையும் என்று கூறினார்கள். இன்றைய பல பெண்கள் தவறு இழைப்பதற்கு அவர்களுடைய இல்லற தேவையை நிறைவு செய்யும் கணவன் அருகில் இல்லாமல் இருப்பதே காரணமாக உள்ளது. மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக சில இளைஞர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தங்கியிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இளைஞர்களின் இல்லற தேவையை கவனத்தில் கொண்டு இருபது நாட்களுக்கு பிறகு வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். சம வயதுடைய இளைஞர்களாக நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று அவர்களிடம் இருபது நாட்கள் தங்கியிருந்தோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்க குணமுடையவர்களாகவும் நல்ல நண்பர்களாகவும் இருந்தார்கள். நாங்கள் எங்கள் குடும்பத்தாரிடம் திரும்பி செல்ல ஆசைப்படுவதை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரில் நாங்கள் விட்டு வந்த எங்கள் குடும்பத்தாரை பற்றி விசாரித்தார்கள். நாங்கள் அவர்களை பற்றி தெரிவித்தோம். நீங்கள் உங்கள் குடும்பத்தாரிடம் திரும்பி சென்று அவர்களிடையே தங்கியிருங்கள். அவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுங்கள். கடமையானவற்றை செய்யுமாறு அவர்களை பணிந்திடுங்கள். என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே தொழுகுங்கள். தொழுகை நேரம் வந்துவிட்டால் உங்களுக்காக உங்களில் ஒருவர் பாங் சொல்லட்டும். உங்களில் வயதில் பெரியவர் உங்களுக்கு தலைமை தாங்கி தொழ வைக்கட்டும் என்று கூறினார்கள். அறிவிப்பாளர் மாலிக் பின் ரலியல்லாஹு அன்ஹு. மனைவியை விட்டு பல வருடங்கள் பிரிந்து வாழ்வோருக்கு இது சாத்தியமே இல்லை. இந்த சூழ்நிலை எப்போதாவது அவர்களை மானக்கேட்டான விஷயங்களில் தள்ளிவிட அதிக வாய்ப்புள்ளது. எனவே தேவைக்கு அதிகமாக பொருளாதாரத்தை திரட்டுவதற்காக மனைவியை விட்டு பல வருடங்கள் பிரிந்திருப்பதை தவிர்க்க வேண்டும். இது மார்க்கத்திற்கு மாறான செயலும் ஆகும்.